இடையில பேச வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போறோம்னா, நாடே வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்க தெருநாய் பிரச்சனையை பற்றி தான் இன்னைக்கு கொஞ்சம் பேச போகிறோம். ஆக்சுவலி இந்த தெருநாய் பிரச்சனையை வந்து தெருவில் பேசுறதா தான் இருந்தோம். ஆனால் எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்கிறனால டக்குன்னு ஒரு இடத்த வேற இடத்த செட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இவர் வந்து உலகத்தில் வர யாருக்கும் தெரியாத நபரே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு விஐபி மிஸ்டர் முத்துகணேஷ் அவர். நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கல, இப்போ தெரிஞ்சுக்கங்க. இவர் மிஸ்டர், இவருடைய நேம் வந்து சரவணன்.
வணக்கம்.
இவர் வந்து திருப்பூர்ல டிரைவராக இருக்காரு. இவர் ஓட்டாத வண்டியே கிடையாது. சைக்கிள்ல இருந்து ஏர்பிளேன் வரலையும் அத்தனையும் ஓட்டுவார் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் ஆக்சுவலி வந்து ஒரு வேன் டிரைவர் தான். ஒரு பேர் சரவணன். இப்போ இதில் நம்ம பேச போகிற டாபிக் வந்து தெருநாய்களால் இன்னைக்கு உள்ள பிரச்சனை. இன்னைக்கு தெருநாய்கள் உள்ள பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அரசாங்கம் சொல்றதை பற்றி என்ன? ஒரு பக்கம் விலங்கு நல ஆர்வலர்கள்னு ஒருத்தங்க பேசிட்டு இருக்காங்க, ஒருத்தர் பக்கம் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்படணும்னு பேசுறாங்க. இப்போ இந்த தெருநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டதை பற்றி மிஸ்டர் முத்துகணேஷ் அவர் வந்து பேச போறாரு. நாய்களுடைய எதிர்காலம், நாய்களுடைய ஆதரவா மிஸ்டர் சரவணன் பேச போறாரு. இப்போ நம்ம மிஸ்டர் முத்துகணேசன் வந்து பிரச்சனை ஆரம்பிப்போம். ஐயா சொல்லுங்க.
இந்த தெருநாய் வந்து ஒழிக்கணுங்கிறது ஆரம்பத்துல இருந்து மக்கள் வந்து எல்லாம் விரும்புறாங்க. நானும் அதைத்தான் விரும்புறேன். ரெண்டாவது அது இல்லாம என்னன்னு கேட்டீங்கன்னா, தெருநாயினால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. நான் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். வண்டியில போகும்போது வந்து இந்த தெருநாய் பார்த்தீங்கன்னா விரட்டும். சில நேரம் கீழே விழுகிற மாதிரி கூட வரும். அந்த அளவுக்கு ஆபத்து உள்ளது இந்த தெருநாய்கள். அப்புறம் நைட்டு ஜாமத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற செருப்பு ஒண்ணு கூட இருக்காதுங்க, அம்புட்டு தூக்கிட்டு போயிடும். நான் புது செருப்பு அப்பதான் வாங்கி போடுவேன், வாங்கி போட்டாலும் தூக்கிட்டு போயிடும். திரும்ப நான் 300 ரூபா போட்டு செருப்பு வாங்குவேன். இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. அதனால அந்த தெருநாய் வந்து ஒழிக்கணுங்க. நிறைய பேர்த்த கடிக்குது. எங்க அப்பா ஒரு டைம் கடிச்சு அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரி வந்து ஒரு வாரம் 10 நாள் வச்சிருந்து பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்ப சென்னையிலோட ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சென்னையிலோட ஒருத்தர் கடிச்சு வந்து ஆள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆயிரு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் பாக்குறப்ப அந்த ஆள் வந்து இறந்துட்டாரு. இந்த மாதிரி வந்து போறது நடக்கிறதுனால தெருநாய் வந்து கண்டிப்பா ஒழிக்கணுங்க.
ஏங்க தெருநாயை நீங்க ஒழிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு செருப்பு தூக்கி போயிருச்சு, உங்க அப்பாவை கண்டுபிடிச்சுங்கிறனால நாட்டில் இருக்க தெருநாயை பூரா ஒழிக்கணும்னு சொல்றீங்களே, அது ஒரு வாயிலா ஜீவன் இல்லையா?
தெருநாய் இருக்கக்கூடாது.
அது வந்து ஒரு நன்றி உள்ள பிராணி இல்லையா? நீங்க அதோட ஒழிக்கணும்னா அப்புறம் அதனால அது எவ்வளவு பேர் இன்னைக்கு வந்து மக்கள் அதுக்காக வந்து பாதிப்பு, இப்போ எங்களுக்கு அந்த தெருநாயை ஒழிக்கலாம்னு குரல் கொடுக்குறாங்க. அவங்களுடைய கருத்தை நீங்க வந்து பிரதிபலிக்கணும் இல்லையா? எப்படி ஒரே விரல சொல்றீங்க?
அப்படியே அவங்கவுங்க வீட்டு சேப்புக்கு நாய் வேணும்னா அதை அவங்க வீட்டுக்குள்ள வச்சுதான் வளர்த்துக்கணும். அவங்க வீட்டுக்குள்ள வச்சுதான் அதை வளர்த்துக்கணும். தெருவுல வந்து கடிக்க விடுற மாதிரி நடக்குன்னு விடுறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க இந்த இறந்துறாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தாரட்டும். 10 லட்சமே பத்தாது, உயிர் தான் அன்னைக்கு முக்கியம். 10 லட்சம் பத்தாது தான். அதனாலதான் எங்களுக்கு பணம் கூட வேண்டாம், எங்களுக்கு தெருநாயி இருக்கக்கூடாது. இல்லைன்னா உங்க வீட்டுல வச்சு வளர்த்துங்க. உங்களை கடிச்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு அது தெரியும்.
சரி, இதை பத்தி நம்ம தெருநாய்க்கு ஆதரவா பேசுற சரவணன் இதை பத்தி என்ன சொல்றாரு, உங்க கருத்தை சொல்லுங்க.
தெரு நாயின்றது அது ஏன் தெருவுக்கு வந்ததுன்னா, அதோடைய செல்ல பிராணியா வந்து வீட்டில் வச்சு வளர்த்து அதனுடைய பாதுகாப்பு கருதி அதுக்கு நல்ல ஒரு கூண்டு அடைச்சி வச்சு வளர்த்தால் அது வந்து தெருவுக்கு வரதுக்கு சாத்தியமெல்லாம் போயிருக்கும். ஏன் தெருவுக்கு வந்ததுன்னா, வெளிநாட்டு நாய்கள் என்னைக்கு உள்நாட்டுக்குள்ள வந்துச்சோ அன்னையிலேருந்து நம் நாட்டு நாய்க்கு மதிப்பெல்லாம் போயிடுச்சு. அப்போ யாரும் வந்து கவனிக்கிறது இல்லை, அது பராமரிக்கிறது இல்லை, அதை தெருவில் விட்டுட்டாங்க. அது தெருநாய் கணக்கு போயிடுச்சு, தெருநாய்க்கு போயிடுச்சு.
அதனால தெருநாய் வந்துச்சு. ஆனா அது மக்களை இப்ப கடிச்சு, குழந்தைகளை கடிச்சு குதறது, பெரியவங்களை கடிச்சு குதறது, அதுக்கான சொல்யூஷனுக்குள்ள நீங்க உங்க மாதிரி நாய் ஆர்வலர்கள் என்ன சொல்றீங்க, சொல்ல வர்றீங்க?
அது நாய் யாரும் என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஏரியாவுக்குள்ள 10 நாய் இருக்குன்னா அந்த நாயில பிடிச்சி ஒரு பாதுகாப்புல கொடுத்து அதை வச்சு உள்ள பாதுகாப்பு வளர்க்கணும். அது வந்து நல்ல ஒரு இதுதான், அது கண்ட நல்லது தாங்க.
அது உங்க மாதிரி ஆளு நீங்க அதை அப்படி சொல்றீங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, அது தெரு நாய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து 2 நாய் இருக்கு அப்படின்னா, அந்த நாய்க்கு வந்து ஆரம்ப கட்டத்துலேயே வந்து அதை என்ன ஒன்று பிடிச்சி கொடுத்து அது வந்து குட்டி போடாத அளவுக்கு பாதுகாத்துருக்கணும். அது நிறைய குட்டி போட்டு நிறைய வந்து வெளியே போகிறதுனால தான் வந்து அதை பராமரிக்காம அதுக்கு உணவு வைக்காம அது இந்த மாதிரி விட்டு அப்படியே அலைஞ்சிக்கிட்டு வேண்டாம் கண்ட போய் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி அலையுதுங்க. ஆனால் வெளிநாட்டு நாய் வந்து உள்நாட்டுக்கு வராமல் இருந்தால் நம்ம நாட்டு நாய்களுக்கு இன்னும் மதிப்பு அதிகமாக போயிருக்கும்.
சரி, நீங்க அது மாதிரி விலங்கு நல ஆர்வலர்களா இருக்கிறப்ப நீங்க அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதை வெளியே சொல்லலாம்ல, தெருநாயை மட்டும்தான் நம்ம வளர்க்கணும், வெளிநாட்டு நாய் வேணாம், நம்ம நாட்டு நாயை எடுத்து முறையா வந்து பராமரிச்சு வீட்டுல வச்சு வளர்த்து நம்ம செய்யணும், வெளிநாட்டு நாய் வேணாம் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லலாம்ல. அதை விட்டுட்டு கடிக்கிற நாயா இருந்தாலும் கடிக்க
இல்லை, இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டு நாய் தான் வளர்க்குறாங்க. நல்லா குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடு போட்டு நல்ல உணவு கொடுத்து வளர்க்குறாங்க. அது நிறைய வீட்டுக்கு வச்சிருக்காங்க. ஆனால் முக்கிய பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது வெளிநாட்டு அழகா இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அதை வந்து விரும்பி அதை வளர்க்குறாங்க. இந்த பப்பி அந்த மாதிரி இதெல்லாம்.
ஆனா அழகா இருக்குதுங்கிறதுக்காக பார்த்தோம்னா அதுதான் இருக்கிறதே ஆபத்தான நாய்களாவும் அதானே இருக்கு.
ஆனால் வந்து நம்ம உள்நா எந்த இப்போ ஜல்லிக்கட்டு மாதிரி தான் அதுவும். ஜல்லிக்கட்டு எப்படி கொண்டு வந்தாங்க, அதுக்கு போராடி தடை பண்ணி இது பண்ணாங்க. அதே மாதிரி இதுக்கு போராடணும். போராடினா தான் இதுக்கு ஒரு இது கொண்டு இது ஒரு கண்டென்ட் அப்படியே கொண்டு வர முடியுங்க அதில் வந்து. சரிங்களா?
சல்லிக்கட்டுங்கிறது வருஷத்துல ஒரு டைம் நடக்கிறது, ஒவ்வொரு ஏரியாவிலயும் ஒரு டைம் நடக்குது. அது ஒரு வீர விளையாட்டு. நாயை வச்சு இங்க வீர விளையாட்டு விளையாண்டு யாரும் அதனால வந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது.
நாய் வச்சு வீரவாட்டு பண்றது இல்லைங்க.
அதனால நான் நாயே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க, நான் அந்த நாய் வெளிநாட்டு நாய் வந்ததுனால நம்மளுக்கு மவுசு குறைஞ்சு போச்சு, மவுசு குறையல அப்படிங்கிற பேச்செல்லாம் கிடையாது.
நாய் வந்து நமக்கு நல்லதே செய்யுது. நாய் இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. அது அப்படி சொல்ல முடியாதுங்க, அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவது வந்து நாய் வந்து நமக்கு ஒரு இந்த சேஃப்டியானது அதுவும் அது கிடையாது.
இல்ல இல்ல அப்படிங்கிற பேச்செல்லாம் கிடையாது. உங்களுக்கு சேஃப்டிக்கு வேணும்னா வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்கோங்க.
நீங்க அது தப்பா சொல்றீங்க, அது கிடையாதுங்க.
அவங்க வீட்டுக்குள்ள பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு கிடந்தா அதை நீங்க பாத்துக்கோங்க, வச்சுக்கோங்க.
நாய் வளர்க்குறது நம்ம நன்மைக்கு நாய் வளர்க்குறோம். அது நம்முடைய பாதுகாவலன் தான் அது. சரிங்களா? நம்மளுடைய பாதுகாப்பு தான் வளர்க்குறோம்.
அது பாதுகாப்பு வந்து வளர்க்குறவனுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு.
நமக்கு அது வந்து நம்ம வீட்டுல, அதாவது நீங்க அது தெருவில் விட்டதுனாலதான் திருநாயா கணக்கு போயிருச்சுங்க.
மிச்சம்லாம் வந்து எடுக்கிறது உயிரை எடுக்கிறது.
நீங்க சொல்றது புரியுதா? தெருவில் விட்டு திருநாய் கணக்கு போயிருச்சு. சரிங்களா? அதை நம்ம பாரம்பரியம் நல்லா பாரம்பரியமா வச்சு அதை என்ன உணவு போட்டு நல்லா அது குளிப்பாட்டி முழுக்காட்டி நல்லா வச்சிருந்தா நல்லா தான் இருக்கும் அந்த நாயும். அதை யாரும் அது பண்ணாங்கட்டினா அது அப்படி அலையுதுங்க பாவம்.
குளிப்பாட்டி உங்க பெட்ரூம்ல, குளிப்பாட்டி உங்க பெட்ரூம்ல வச்சு
சரி, அதை பாதுகாக்கிறதா யாருடைய பொறுப்பு?
அது பாதுகாக்குன்னா வந்து என்னன்னா, நம்ம
அது யாருடைய பொறுப்பு?
கலந்து பேசி அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு பேசி அது கவர்மெண்ட் தான் பண்ணணுங்க. வேற என்ன பண்ண முடியும்?
கவர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆனா வந்து இப்ப இருக்கிற பெரும்பாலானவர்களுடைய கருத்து என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, ஐயோ நாய் எதுவும் பண்ணக்கூடாது, என் குழந்தைகள் எதுவும் பண்ணக்கூடாது, குழந்தைங்க போச்சு அப்படின்னு சொல்லி சில லேடிஸ் எல்லாம் அழுகுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, ரைட்டு.
ஆமா, அவங்க தாய் பாசம் இருக்குது.
ஆனா அதே சமயம் அந்த குழந்தைகளால கடிச்சு சாகுற குழந்தைகளுடைய உயிர் முக்கியமா மனித உயிர்?
அதனால அது கடிக்கத்தான் செய்யுது. எல்லா நாயும் கடிக்கும் சொல்ல முடியாதுல்ல. எல்லா நாய் அது தெரியாது, அது தெரியாதுங்க.
சரி, எந்த நாய் கடிக்குன்னு யாருக்கு எப்படி தெரியும்?
எல்லா நாயும் கடிக்கும் சொல்ல முடியாது. அது வளர்ப்புல வந்து நல்ல வளர்ப்பு வளர்த்து அது நல்ல மாதிரியா இருக்குதுங்க.
ஆமா
எல்லா நாயும் கடிக்குதுன்னு சொல்ல முடியும்.
ஆமா, சரி, கடிக்கிற நாய் உண்மைதான்.
எல்லா மாடும் மட்டும் சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரிதான் அது.
எந்த நாய் கடிக்கும்னு யாருக்கு எப்படி தெரியும்? ஒரு குழந்தைக்கு தெரியுமா?
தெரியாது, தெரியாது.
அப்ப அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பு முக்கியமா?
அதை அதனால தான் சொல்றேன். அது வந்து கர்ப்பமா காலத்திலேயே அதை பிடிச்சி அதுக்கு தடுப்பு மாத்து ஊசி போட்டு அது கருத்தடை பண்ணணும். அதை கொஞ்சம் கொஞ்சம் பண்ணத்தான்
கருத்தடையும் பண்ணக்கூடாதுங்கிறாங்களே, இப்ப அதுக்கும் சேர்த்து கருத்தடை எதுவுமே பண்ணக்கூடாது. நாய்களுக்கு வந்து எல்லாரும் போறப்ப வந்து ஒரு பிஸ்கட்டு, சாப்பாடு, தண்ணி எல்லாம் வீதி வீதிக்கு எடுத்துட்டு போங்க.
பண்ணணும். நான் கூட தான் வைக்கிறேன். எல்லாரும் வைக்கிறாங்க. அந்த பேக்கரியில போனா நாய் நிற்கும், ஒரு பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. அது ஒரு இருக்காது, போடுறாங்க.
எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்குமா? நம்ம போறதை டீ குடிக்கிறது போல எல்லாம் போற எல்லாம் இருக்கான். அவனை பிடிச்சி நாய் கடிச்சான், பிஸ்கட் வாங்கி நாய் போட்டுட்டே உட்காந்து ஐயான்னு கடிச்சிருக்கா.
அதாவது அது அது என்ன கூட தான் கடிச்சிருக்குதுங்க. என்னையே கடிச்சிருக்குது.
கடிச்சவங்களுக்கு வந்து நீங்க வந்து மாறலையா?
கடிச்சு அது அது வாயிலா ஜீவன். அது உயிர்.
ஆனா வாயில்லா ஜீவன் எதுல கடிச்சிச்சு உங்களை?
அது தெரியும், நம்ம மிதிச்சிட்டோம் வச்சு
வாயில்லா ஜீவன் எதுல கடிச்சிச்சு? வாயில தானே. அப்புறம் எப்படி நீங்க வாயில்லா ஜீவன் சொல்றீங்க?
அதான் கடிச்சிச்சு. அது என்னன்னா நம்ம வந்து அதை மிதிக்கணும், மிதிக்கல இல்ல, தெரியாம தரதெல்லாம் மிதிச்சுட்டா அதுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. யாரும் அடிக்கிறாங்க.
அப்ப அது தெரியாம தான் கடிக்கும். அது பாதிக்கப்படுறது யாரு?
அது வந்து வளர்த்தலாங்க. இது வந்து நல்ல ஒரு இதுதான். நம்ம வளர்த்தலாம். அது கரெக்டா வச்சு முறைப்படி வளர்த்துனா அது வளர்த்தலாங்க. சரிங்களா?
இவரு சொல்றது மாதிரி பார்த்தா வளர்த்துட்டா பிரச்சனை இல்ல, எல்லாம் நம்மளை பாதுகாக்கும், நமக்கு தேவைன்னு. ஆனா இதுவே மதுரையில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. வளர்க்குறாரு அவர், வளர்த்து பெரிய நாயா கொண்டுட்டு வந்து குட்டி நாய் பெருசா கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து யதார்த்தமா அவரை கடிக்குது. அவர் என்ன நினைக்கிறாரு, ஆனா இது என்ன பண்ணுது, நம்ம வீட்டு நாய் தானே அப்படின்ட்டு எந்த ஒரு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல, ஊசி போல எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காதனால 40 நாள் சென்று நாயாட்டம் குலைச்சு கடைசி அவர் செத்தே போயிட்டாரு. இந்த மாதிரி நடக்குது இல்ல. அவர் நாயை அப்புறம் இவர் வளர்த்தா நல்லதுன்னா அவரே கடிச்சு போய் சேர்த்துருக்கு, அப்புறம் என்ன பண்றது? இதை விட இதே மைசூர்ல ஒரு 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 நாய் 9 லட்ச ரூபா போட்டு வாங்கிட்டு வர்றாரு. நாய் இவ்வளவு சிறந்தா இருக்குது, வாய் இத்த தண்டி இருக்குது, என்ன கோவமா தெரியல, தலையை மட்டும் கடிச்சு தனியா வீசிருச்சு. 9 லட்ச ரூபா போட்டு வாங்கிட்டு வந்த நாய் அந்த ஓனரவே கொண்டுருச்சு. நீ வளர்த்த என்ன பண்றது?
இது பத்தி உங்க கருத்து என்ன சொல்லுங்க? உங்களுடைய கருத்தையும் கேட்பேன்.
இதுல கருத்து
ஏன்னா இன்னைக்கு யாருடைய கருத்தையும் மதிக்காம பேசுறது இந்த வீடியோவோட நோக்கம் இல்லை. ஒரு எல்லாருடைய கருத்தையும், இவருடைய கருத்தையும் கேட்டுக்குவோம், இவருடைய கருத்தையும் கேட்டுக்குவோம். முடிவா வந்து நம்ம என்னங்கிறத ஒரு பொதுவான ஒரு சொல்யூஷன் வந்து இதுல நம்மளால சொல்ல முடிஞ்சது ஒரு சமூகத்துக்கு சொல்லுவோம்.
நம்மளுடைய கருத்து என்ன கேட்டா, நாய் வளர்த்தலாங்க, வளர்த்தலாம்.
நீங்கள் சொல்லுங்க, இறுதியா ஒண்ணு சொல்லுங்க.
அது முறைப்படி சட்டப்படி அது கரெக்டா வளர்த்துனா அது கரெக்டா இருக்கும்.
அப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க.
சரிங்களா? அது நம்ம நம்ம நீங்க பாதியில, அதாவது குட்டியில பாருங்க, குட்டியில வரைக்கும் வளர்த்துட்டு கடைசி நேரத்துல எனக்கு முடியல விட்டு போயிடுறாங்க.
நாய் வளர்த்தலாம் வளர்த்தலாம்னு சொன்னா தெருவுல இருக்க நாய் பூரா புடிச்சுக்கணும் அவர் வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சிடுறேன். எல்லா நாயும் புடிச்சுக்கணும் வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சிடுறேன். அவர் வளர்த்துக்கட்டும். அவர் பொண்டாட்டி இருக்குது, அவர் வெளியே தள்ளி விட்டு அந்த நாயை வளர்த்துக்கிட்டோம்.
அது என்ன பண்ண முடியும்?
அதைத்தாங்க வந்து
குட்டியில வளர்த்துறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் அதை பராமரிக்காம விட்டுறாங்க. அப்படி தெரு தெரிச்சு அப்படியே தெரு தெருவா போயிருதுங்க. அது வளர்த்த முறைப்படி நாய் வளர்த்துறேன் அப்படின்னா அது முறைப்படி வளர்த்துனா அது நல்லா இருக்கும், நல்ல விதமா இருக்கும். நம்முடைய கருத்து அதுதாங்க.
சரி, நீங்க இறுதியா உங்க கருத்தை சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல, தெருவில் இருக்க நாயெல்லாம் புடிச்சு கொண்டாந்து பாரு வீட்டுல விட்டா அவர் ஒத்துக்குவாரா?
தெரு நாயெல்லாம் பிடிச்சி வளர்க்க முடியாது.
அவர் ஒத்துக்குவாரா?
நமக்கு வேணுங்க நாய் தான் பிடிச்சி வளர்க்க முடியும்.
நான் புடிச்சிட்டு வர்றேன். நான் ரெண்டு கடி வாங்கினாலும் பரவாயில்ல.
தெரு நாயெல்லாம் வளர்க்க முடியுமாங்க? நமக்கு ஆசைப்பட்டு ஒரு கிளியை தாங்க நான் ஆசை, ஊர்ல கிளியை பூரா வச்சு வளர்க்க முடியுமா?
இல்ல இல்ல, அது கடி வாங்கினாலும் பரவாயில்ல, நான் போய் ஊசி போட்டுக்கிறேன். வேற வழியில எனக்கு பொழப்ப கெடுத்துட்டு வேலையை கெடுத்துட்டு நான் போய் பண்ணாலும் பரவாயில்ல.
ஏங்க, ஒரு பொருள் மேல ஆசை வச்சா ஒரு பொருள் மேல தான் ஆசை, ஊரா உள்ள பொருள் மேல ஆசை வைக்க முடியாதுங்க.
அவர் புடிச்சு கொண்டாந்து அவர் வீட்டுல வச்சுக்கிறேன்.
ஒரு கிளி வளர்த்தோம்னா நம்ம எல்லா கிளியும் வளர்த்த முடியுமா?
இல்ல இல்ல, வீட்டுக்குள்ள போடுறேன் நானு. எல்லா நாயும் அவரை வச்சு வளர்க்கட்டும்.
அப்படி கிடையாது. ஒரு கிளியை வந்து ஆசையா இருக்கு, ஒரு கிளி வளர்க்க, ஒரு கிளியை தான் வளர்க்க முடியும். ஆசையா வேண்டும் வந்து எல்லா கிளியும் வளர்க்க முடியாது.
வள எல்லா கிளியும் வள, கிளி பண்ண வை, நாய் பண்ண வை, நாய் பண்ண வை, அதெல்லாம் இல்ல.
அதே மாதிரி ஒரு நாய்க்கு நம்ம வேணும்னா நம்ம ஒரு நாய் தான் வளர்க்க முடியும். தெரு நாய் பூரா வளர்க்க முடியுமா? நமக்கு என்ன ஆசையோ அதை வளர்க்க முடியும்.
நாய் பண்ணி வச்சு வள. எந்த நாய்க்கு வந்து பாதிக்க கூடாது. இந்த புள்ள ஒரு சம்சாரம். இது முதல்ல வந்து இவரை பிடிச்சி வெளியே தள்ளும், நாய்களை வச்சுக்கட்டும். நீ கேட்க
அதாவது
நீங்க இல்ல பிரச்சனையை குடும்பத்துக்கு கொண்டு போகாதீங்க, விட்டுருங்க.
கூடாது. அது அது அது
நம்ம
அதாவது அதாவது
பொதுவாக சப்போர்ட் பண்ணது.
பிரச்சனையை நம்ம வந்து நாய்க்கு பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம், குடும்பத்துக்கு போகாதீங்க, விட்டுருங்க. இருங்க. சரி, வேற கருத்து உங்களுக்கு சொல்றது இருக்கா?
தெருநாய் இருக்கக்கூடாதுங்க. தெருநாய் இருந்தா தொல்லை தான், தலைவலி தான், எல்லாத்தையும் கடிக்குது. என்ன எல்லாத்தையும் கடிக்குதுங்கிறத கூட நம்ம ஏதோ ஒரு நேரத்துல ஒரு இதுல போவோம், அப்போதைக்கு துரத்தி மனுஷன் விழுக்காட்டி பசியோட போவோம், நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில போவோம். அந்த நேரம் துரத்தினா நம்மளோட இதுவே மாறி போயிருது. என்ன பண்றதுன்னு தெரியாம நம்மளோட தன்மை மாறி ஏதோ ஒரு வேற மூலிங்களை போய் நம்ம பிரச்சனையெல்லாம் வேற மாதிரி போயிருது. அதனால தெருநாயே ஆகாது. தெருநாயை ஒழிக்கணும்.
தெருநாயெல்லாம் தெருநாய் தான் தெருல நாயெல்லாம் பிடிச்சிட்டு போய் காப்பாற்றி பாதுகாப்பு என்ன பண்றதுங்க?
தெருநாயை ஒழிக்கணும். தெருநாய் வேண்டாம். நாய் வேணுங்கிற அவங்க வளர்த்துக்கட்டுங்க, அவங்க வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்குங்க. இதுதான் என்னோட கருத்து. என்னோட கருத்து மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்களோட நிறையோட கருத்து அதுதான். அதை பண்ணுங்க.
அதாவது இப்ப பொதுவா நான் ஒரு கருத்தை சொல்லிடுறேன். முன்னாடி நாய்களுடைய வளர்ப்புலாம் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அரசு காலமாக இருக்கட்டும் பண்டைய காலமாக இருக்கட்டும், நாய்களுடைய வளர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வேட்டைக்கு பயன்படுத்தினாங்க. முதல்ல அரசர் காலத்துல நாயை வந்து வேட்டைக்கு பயன்படுத்தினாங்க. ஏன்னா சின்ன ஒரு சந்து இருக்க இடம் கூட ஒரு விலங்குகள் எங்க இருக்குன்னு தெரியாதுங்கிற மோப்ப சக்தி அதிகம் இருக்குங்கிறதுனால அதை பயன்படுத்தி அது மூலமா விலங்குகளை வெளியே கொண்டாந்து அந்த விலங்குகளை பிடிக்கிறதுக்கு வேட்டைக்கு பயன்படுத்தினாங்க நாய்களை. இது ஒண்ணு. அரசர் காலம் முடிஞ்சிச்சு. அதுக்கு பின்னாடி வந்தப்போ வந்து கிராமத்துல வந்து பாதுகாப்புக்காக ஒருத்தர் வந்து பட்டி போட்டிருப்பாருன்னு ஒரு ஆடு 50 ஆடு இருக்கும், திருடங்க வருவாங்க, அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக நாய்களை வளர்த்துனாங்க. அப்பையும் சில பேர் காடு தோட்டத்துக்கு வேட்டைக்கு போறப்ப அந்த நாய்களை யூஸ் பண்ணாங்க. இப்படி இருந்துச்சு. பின்னாடி வந்து இப்ப நகரத்துல, இப்ப கிராமத்துலங்கிறத விட நகரத்துல என்ன பிரச்சனை, நகரத்துல தான் அதிகமான பிரச்சனை. எப்படின்னா, ஒரு நாய் வந்து இனப்பெருக்கம் பண்ணது ஒரு தெருவுல வந்து ஃபார்ம் ஆகுது. நல்லா கேட்டுங்க, ஒரு நாய் ஒரு தெருவுல ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அடுத்த தெருவுக்கு போகாது. அடுத்த தெருவுல இன்னொரு நாய் இருக்கும், அதுக்கு இதுக்கும் சண்டை வரும். அப்போ ஒரு நாய்னா ஒரு தெருவுலன்னா அந்த தெருவுல ஃபார்ம் ஆயிரும், அங்கேயே நினைக்கும். அப்ப இன்னொரு தெருவுல இன்னொரு நாய், இன்னொரு தெருவுல இன்னொரு நாய், சில இடங்கள்ல அது இருக்கிற ஒரு காம்பினேஷன் ஆகி போயிட்டு 10 20 சேர்ந்துக்கும். சரிங்களா?
இனப்பெருக்கம் அதிகமாயிடும்.
எல்லா உயிரினத்தை போல நாய்க்கும் இந்த உலகத்துல வாழ உரிமை இருக்குது. நாய்களும் ஒரு வாயில்லா ஜீவன், அந்த உயிரும் வாழ உரிமை இருக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சமூக நல ஆர்வலர்கள் நாய் லவ்வர்ஸ் சொல்லி சில பேர் பேசுறது தான் நமக்கு நிறைய குழப்பத்தை உண்டு பண்ணுது, கோபத்தையும் உண்டு பண்ணுது. என்ன பேசுறாங்கன்னா, நாங்க நாய்க்கு சாப்பாடு வைப்போம், ஆனா வந்து நாயை பாதுகாக்க மாட்டோம், அந்த நாய் யாராச்சும் கடிச்சிச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்க மாட்டோம் இப்படின்னு விலகுறாங்க. ஆனா இன்னைக்கு அரசுக்கு வந்து இந்த வீடியோ மூலமா சொல்றது என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு வழியை வந்து இந்த நாய் ஆர்வலர்கள் காட்டியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு நம்ம திருப்பூர் இருக்குது, திருப்பூர்ல வந்து 1 லட்சம் நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 1 லட்சம் நாயும் யார் பாதுகாக்கிறது, யார் பராமரிக்கிறதுங்கிற கொஸ்டின் வந்து கவர்மெண்ட்டுக்கே தெரியாது, கோர்ட்னாலையும் சொல்ல முடியாது. ஒரு நாய் இருக்குது, இந்த 1 லட்சம் நாய் ஒரு இடத்துக்கு கொண்டு வரோம். இந்த 1 லட்சம் நாய்க்கு யார் சாப்பாடு கொடுக்கறது, யார் மருத்துவ செலவு பார்க்கறது, யார் பார்க்கறது, பராமரிக்கிறதுங்கிறத கேள்வி மில்லியன் கணக்கான கேள்வி. ஆனா இப்ப அந்த நாய்க்காக போராடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பிரிங்க. 1 லட்சம் நாயா ஒருத்தருக்கு 10 நாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நலார்களை பூரா பிரிச்சு அவங்களுடைய வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு வளர்க்கலாம். அதை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த நாய்கள் வந்து பாதுகாப்பான முறையில, பாதுகாப்பற்ற முறையில தெருவுல அலைஞ்சு திரிஞ்சு குழந்தைகளையும் பெரியவர்களையும் கடிச்சு குதறதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே உருவாகுது. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றாங்க, நாய்க்கு வந்து ஊசி போட்டு விட்டுருங்க, அது ரேபிஸ் வராது அப்படின்னாலும், ரேபிஸ் வந்துதான் ஒருத்தர் சாகணும்னா தேவையில்லை, அதனுடைய பல்லு வாய் கடிச்சு குதறினாலும் கூட மரணம் ஏற்படும். அப்பையும் சாகிறதுக்கு வாய்ப்பு 99% உண்டு. அப்ப இந்த நாய் தெருநாய்களுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒரு வீதியில 10 நாய் இருக்குதா, அந்த வீதியில கண்டிப்பா ஒரு நாய் லவர்ஸ் இருப்பாங்க, ஒரு சமூக நல ஆர்வலர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட விட்டுருங்க, அவர் வீட்டுக்குள்ளே எங்கேயோ வச்சுக்கட்டும், பாதுகாப்பா சாப்பாடு போடட்டும், வளர்க்கட்டும், செய்யட்டும், அதனுடைய கண்ட்ரோலை வச்சுக்கட்டும். அந்த தெருவில் வர்ற தெருங்கிறது எல்லா மக்களுக்குமான பொது பாதை. அந்த பாதையில ஒருத்தர் வந்து திண்டுக்கல்ல இருந்து திருப்பூருக்கு வருவார். அவர் அந்த வீதியில நாய் இருக்குதா இல்லையா, அந்த நாய் கடிக்குமா கடிக்காதான்னு தெரியாது. அவங்களுடைய வீட்டுக்கு உறவாவே வருவார். அவருக்கு அந்த நாய் பழக்கம் இல்லாத நாய். மீண்டும் சொல்றேன், நாய் எஜமானருக்கு மட்டுமே விசுவாசமானது. புதுசா அவருடைய உறவினர் வந்தாலும் கடிக்கும். அதனுடைய மைண்டு எப்ப மாறும்னு தெரியாது. என்னுடைய அனுபவத்துல சொந்தமா ஒருத்தர் வளர்த்த அவருடைய நாயே விளையாட்டுத்தனமா கவ்வுது, கை வாய்க்குள்ள மாட்டிக்கிச்சு, இப்படி எடுக்கிறாரு, இந்த விரல் வந்து பல்லுல மாட்டிக்கிச்சு, இந்த பல்லுல வந்து நாய் தொங்குது, இந்த பல்லுல நாய் தொங்குது, அந்த அளவுக்கு பல்லு உள்ள பதிஞ்சிருச்சு. இதுக்கு அந்த நாய் வந்து ரேபிஸ் வராத நாய். ஆனாலும் ஒரு வருஷ காலத்துல இந்த விரல் வந்து வீங்கிக்கிச்சு, இந்த விரலை கட் பண்ணி தான் எடுத்தாங்க. இது மாதிரி நாயினால மிக கடுமையான வியாதிகள் பரவ இருக்குது. நாயினுடைய எச்சில்ல மிக கடுமையான வைரஸ் கிருமி இருக்குதுன்னு சொல்லி எல்லா டாக்டரும் சொல்றாங்க. அதனால இந்த நாய்க்காக நம்ம நிறைய எல்லாம் சண்டை போட தேவையில்லை, நிறைய குழப்பம் பண்ண தேவையில்லை. ஒரு நகரம் இருக்குதா, அந்த நகரத்துல எத்தனை தெருநாய் இருக்குன்னு கணக்கெடுங்க. அதுல இருக்கிற விலங்கு நல ஆர்வலர்கள் நாய் லவர்ஸ் கிட்ட பிரிச்சு 10 10 நாய் கொடுத்துருங்க. நீங்க தான்ப்பா பொறுப்பு. இவ்வளவு நாய் மேல அக்கறையா இருக்கீங்கல்ல, உண்மையிலே உங்க விஷயம் பாராட்ட தகுந்தது. ஏன்னா வந்து ஒரு நாய் மேல இவ்வளவு அக்கறையா வந்து ஒரு உயிர் உயிர்னு பேசுறவங்க எந்த விதமான தொந்தரவும் பண்ணாத வெள்ளாட்டை அப்படியே வெட்டி கூறு போட்டு சாப்பிட்றோம், அது உயிரா தெரிய மாட்டேங்குது.
கோழி எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்றது இல்லை, அதை வெட்டி கூறு போட்டு சாப்பிட்றோம், அதை தெரிய மாட்டேங்குது. விலங்குகளை நம்ம வளர்க்கணும்னா ஒரு சிங்கத்தையோ புலியையோ கொண்டாந்து நம்ம தெருவில் வச்சு வளர்க்க முடியுமா? பொதுவாக சொல்ற கருத்து, தப்பா நினைச்சுக்காதீங்க. சிங்கத்தை புலியை வளர்க்க முடியுமா? ஐயோ நம்மளை அடிச்சு கொண்டுறோம். ஒரு நல்ல பாம்பும் உயிர் ஜீவன் தான், அதை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வளர்க்க முடியுமா? அதுல வந்து நம்ம தள்ளி இருக்கோம், இல்லை அதை தள்ளி வச்சிடறோம். ரைட்டா? இதைத்தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது, அதை தள்ளி வச்சு பராமரிங்க. மனிதர்களோட வாழணும்னா நீங்க வச்சுக்கோங்க. நாய்களுக்கு விருப்பம் இல்லாத ஆளுக, பாதுகாப்பு இல்லாத ஆளுகளை கடிச்சு கோதறிடுது, அதுக்கு வந்து சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப இந்த நாய்க்காக இத்தனை ஆயிரம் பேர் போராடுறதுக்கு வெளியே வந்துட்டாங்க. அப்ப நாயை பாதுகாக்கிறதுக்கு ஆல்ரெடி, ஓகேங்களா? நான் சொல்றதுங்களா? நாயை பாதுகாக்கிறதுக்கு ஆல்ரெடி அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு, இந்தாப்பா உனக்கு 10 நாய் எடுத்துட்டு போ, நீ வச்சு வளர்த்துக்க, இந்தா உனக்கு 10 நாய் எடுத்து போய் வச்சு வளர்த்துக்க, தெருவில் விடாதீங்க, உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, பராமரிச்சுக்கோங்க, பாதுகாப்பாக சேஃப்டிக்காக. குழந்தைங்கிறாங்க நிறைய பேர், பாவம் ஒரு லேடிஸ்லாம் அழுகுது, ஐயோ என் குழந்தை. ஆனா ஒரிஜினல் குழந்தை சாகிறத பத்தி அவங்க கவலையே படுறது இல்லை. அதனால அந்த குழந்தைகளை கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சுக்கோங்க, சாப்பாடு போட்டுங்க, பராமரிச்சுக்குங்க. ரெண்டாவது, நாயினுடைய கழிவுகள் ஒரு தெருவுல 10 நாய் இருக்குதுன்னா கண்ட பக்கத்துல கழிவு போட்டுரும். அந்த கழிவுல உட்கார்ற ஈ கொசுக்கள் அப்படியே நேரா வந்து நம்ம வீட்டுல இருக்க உணவுகளை உட்காரும். அது மூலமா எவ்வளவு பெரிய வியாதிகள் உருவாகுங்கிறத உங்க ஏரியாவில் இருக்க டாக்டர்கிட்டே கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைங்க நாயுடைய கழிவுல இருந்து வர்ற ஈனாலையெல்லாம் எந்த ஒரு வியாதியும் வராதுன்னு உங்க டாக்டர் சொன்னாங்கன்னா நீங்களே வச்சுக்கோங்க. நாயோடைய கழிவு கூட எடுத்து போட்டு சாப்பிடுங்க. என்னுடைய வேண்டுகோள், சில பேர்த்துக்கு என்னுடைய கருத்து சில பேர்த்துக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆனா உண்மை அதுதான். நாயினால மனித இனம் வாழணும், மனிதனால நாயும் வாழணும், மனிதனால நாயும் வாழணும், நாயினால மனிதன் வாழணும், நாயினால மனிதன் அழியக்கூடாது. அதுக்கு என்ன சொல்யூஷன்? இப்ப நாய் ஆர்வலர்களா இத்தனை பேர் நாங்க நாய்க்காக இருக்கோம்னு தெருவுக்கு கொண்டாங்க, அடையாளம் காட்டிட்டாங்க, அவங்க குரலும் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பிரிச்சு விட்ருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இதை அரசும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தயவு செஞ்சு கவனத்தில் எடுத்து இந்த கருத்து நாங்கள் சொல்ற கருத்து சரியா இருந்துச்சுன்னா இந்த கருத்தை அப்படியே நாய் லவர்கிட்ட வந்து பிரிச்சு கொடுத்துருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ பெரிய நம்ம சண்டையே போட தேவையில்லை. நேற்று முந்தானத்து வரையும் எல்லாம் அந்த அண்ணன் தம்பியா பழகி இருந்த எல்லாரும் இப்போ நாயினால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற நிலைமைக்கு ஆயிட்டோம். அதிகமான கருத்துக்களும் ஒருத்தர் மனசு புண்படுற மாதிரியான வார்த்தைகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரே சொல்யூஷன் இதே தான், ஒன்றும் இல்லை. 10 10 நாயை வந்து அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க. ஏப்பா நீ தான் உன்ட்ட 10 நாய் கொடுத்துருக்கேன், இந்த வெயிட்டு, இந்த சைஸு, இந்த நாய்க்கு இந்த பேரு, இந்த நிறம், இந்த நாய் உன்னோடது, 10 நாய், இதை நாங்கள் மாதம் மாதம் வந்து விலங்கு நலத்தை வந்து நீ நாயை கரெக்டாக வச்சிருக்கேன்னு எங்களுக்கு வந்து ஒரு ஆடிட்டிங் கொடுத்துடணும் அப்படின்னு ஆடிட்டிங் பண்ணிக்கங்க. யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தெருவில் வந்து ஒரு குழந்தையை கடிச்சு குழந்தையா அந்த நாயினால குழந்தை உயிரிழப்பு ஏற்பட்டா மக்களுடைய கோபம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். இந்த நாய் நாளை உங்களையும் கடிக்கும். நாய்க்கு எப்போ வேணும்னாலும் மைண்டு மாறலாம். யானை வந்து இதை விட அற்புதமான பிராணி, இதை விட அருமையான பிராணி, நன்றியுள்ள பிராணி, ரொம்ப விசுவாசமா இருக்கும். ஒரு செகண்ட் அதனுடைய மைண்டு மாறுச்சுன்னா இருக்கிற எல்லாத்தையும் தோஷம் பண்ணிடும். அதே போலதான் நாயும் அதனுடைய மைண்டு மாறுச்சுன்னா குழந்தை வளர்த்தவன் எதுவுமே தெரியாது. அது மைண்டு எப்போ மாறுதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அரசும் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இதுக்கு ஒரு சரியான தீர்வு எடுக்கணும்னு நினைச்சு எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். நன்றி, வணக்கம்.